வணக்கம். Tamil chola YouTube நேயர்களுக்கு அறிவாளர் சோழ அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு ஒரு முக்கியமான நாளுங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க உலகத்தையே தன்னுடைய சிந்திக்க வைக்கும் நகைச்சுவையால் உலகையே குலுங்க முழுங்க சிரிக்க வைத்த சார்லி சாப்ளினுடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அவர் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு சிறந்த மனிதர் அப்படின்னா, சிறந்த மனிதநேயர். அவர் வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு கட்டத்தில் நாடே கடத்தினாங்க. ஆனா அதே அமெரிக்கா இன்னைக்கு சார்லி சாப்ளினுடைய படத்தை வந்து அவருடைய எடுத்த படங்கள் பூராமே எல்லா படத்தையும் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா பாதுகாத்துட்டு வராங்க. நாடு கடத்தினவங்களே கடைசியில் அவருடைய படைப்புகளை வந்து அந்த அளவுக்கு வச்சிருக்காங்க. அவருடைய படம் வந்து பாத்தீங்கன்னா சிட்டி லைட்ஸ் இருந்து மாடர்ன் இருந்து த கெட்டு எந்த படம் எடுத்தாலும் எல்லா ஜானரும் பார்த்தீங்கன்னா பண்ணுவாரு. அந்த உழைக்கும் மக்களை பற்றியும் ஏழைகளை பற்றியும் அந்த அளவுக்கு சொல்லியிருப்பார். அவர் ஒரு இடத்துல சொல்லியிருப்பாரு, ஒரு கோப்பை தேநீர் இருந்தா என்னுடைய தாயை நான் காப்பாத்திருப்பேன் அப்படிம்பாரு. அது மாதிரி வந்து மழையில தான் வந்து நான் அதிகமாக நனைவேன், ஏன்னா அப்ப என்னுடைய அழுகையினுடைய கண்ணீர் தெரியாம இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவருடைய பொன்மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பொன்மொழியே சொல்ல, அவருடைய வாழ்வில் நடந்தது அப்புறம் அவர் சொன்னது பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு பொன்மொழியில இருக்கும். அந்த மாதிரி அவர் இந்த கிரேட் ஹிட்லர்னு ஒரு படம் பண்ணும் பொழுது அந்த படத்தை வந்து ஒரு மோசமான மாபெரும் சர்வாதிகாரி அவரை பற்றி ஹிட்லர் பற்றி எடுக்கிறாரு. அந்த படம் ரிலீஸ் ஆன உடனே அந்த படத்தை பார்த்துட்டு ஜெர்மனுடைய ஹிட்லர் வந்து அவருக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாரு. என்ன மாதிரி மீச வைத்து என்ன மாதிரி நடிச்சிருக்கிறீங்க, அந்த படத்தை வந்து பேன் பண்ண அதுக்காக எனக்கு நஷ்டஈடு வழங்கணும்னு ஒரு வக்கீல் நோட்டீஸ் அனுப்புறாரு. அந்த வக்கீல் நோட்டீஸை பார்த்த உடனே இப்பெல்லாம் நம்ம ஆளுங்க வந்து வக்கீல் நோட்டீஸ் நம்ம ஆளுங்க பயந்து போய் ஐயோ மன்னிச்சிக்க ஆ ஓ மால. ஆனா அன்னைக்கு உலகத்துடைய மாபெரும் சர்வாதிகாரி ஹிட்லர் இருந்து அவரு சார்லி சாப்ளின் என்ன பதில் சொன்னாருனாக்க, நான் கற்பனையாக நான் வடிவமைத்த கதையில் இருக்கக்கூடிய மீசை மாதிரி நீங்கள் வைத்திருந்தால் அதை நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள், அதனுடைய படைப்பு என்னுடைய கற்பனை திறமைன்னு சொன்னார். இந்த ஒரு ஆண்மைத்தனம், இந்த ஒரு வீரம் யாருக்கு இன்னைக்கு இருக்குமா? எந்த படம் நம்ம ஆளுகிட்ட இருக்குன்னு சொல்ல முடியாது. அது முக்கியமா சொல்ல போனா நம்ம இந்திய தமிழ் சினிமாவில் வந்து அந்த மாதிரி ஒரு ஆண்மையான ஆளே இல்லை, தேடணும் அந்த அளவுக்கு இருக்கு. அப்படிப்பட்ட ஆனா நான் சிறுவயதா இருக்கும் போதெல்லாம் சொல்லுவாங்க, அவனா கமல்ஹாசன் எல்லாமே சார்லி சாப்ளினே சொல்லிட்டு இருக்கிறாங்கப்பா, ஏன் உள்ளூர்ல நம்ம ஊர்ல நடிகர் இல்லையா, வெளிநாட்டு நடிகர் சொல்றாங்க அப்படின்லாம் நினைச்சோம். ஆனா அதற்கு பிறகு வந்து அவருடைய சார்லி சாப்ளினுடைய நூற்றாண்டு விழா கொண்டாடும் பொழுது அவருடைய திரைப்படங்கள் வந்து நம்முடைய தமிழ்நாட்டிலே பல ஊர்ல போட்டாங்க. சென்னையில போட்டாங்க, திருச்சியில போட்டாங்க, பல ஊர்ல வந்து விழா நடத்தினாங்க. அப்பதான் அவருடைய படங்களை பார்க்க ஆரம்பிச்சோம். அவருடைய படங்களை பார்க்க ஆரம்பிக்கும் போதுதான் தெரியுது எவ்வளவு பெரிய ஒரு மாபெரும் கலைஞன். உண்மையை சொல்ல போனா உலகத்திலேயே சிறந்த கலைஞன், சிறந்த மனித கலைஞன், சிறந்த ஒரு படைப்பாளி, மக்கள் படைப்பாளி அப்படின்னா அதுல வந்து முதல் மார்க் வந்து நம்ம சார்லி சாப்ளின் தான் கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு அவரை கம்யூனிஸ்ட்வாதின்னு நீங்க சொல்ல முடியாது, அவர் வந்து முழுக்க முழுக்க தொழிலாளிவாதின்னு சொல்ல முடியாது, முதலாளித்துவாதின்னு சொல்ல முடியாது. அவர் மனிதநேயர். அது அந்த கிரேட் டிக்டேட்டர் படத்தை வந்து கிளைமாக்ஸ்ல வந்து அவர் ஒரு 10 நிமிஷம் பேசுவார் பாருங்க. அந்த ஸ்பீச்சுக்கு ஈடு இணையாக இன்னும் உலகத்துல வந்து எந்த படத்துலயும் கிளைமாக்ஸ்ல ஒரு கதாநாயகன் பேசுற மாதிரி கிடையாது. வீரம் கொப்பளிக்க பேசுவாங்க, என்னமோ பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனா நம்முடைய கேப்டன் பிரபாகரன் படத்துல வந்து விஜயகாந்த் அப்படி பேசியிருப்பார். அது வந்து ஒரு வீரப்பனை பற்றி ஒரு மெசேஜா மட்டும்தான் இருக்கும். ஆனா இவர் வந்து இந்த மாதிரி பல படங்கள்ல பேசியிருப்பாங்க. ஆனா சார்லி சாப்ளினோட இந்த ஸ்பீச் இருக்கு பாருங்க, அந்த ஸ்பீச் வந்து ஈடு இணையற்றது, ஒப்புயர்வற்றது. உலகத்துல எந்த ஒரு அரசியல்வாதி கூட அந்த அளவுக்கு பேசியிருக்க முடியாது, எந்த ஒரு படைப்பாளி அந்த அளவுக்கு பேசியிருக்க முடியாது, இனியும் எந்த ஒரு கலைஞனும் அவ்வளவு ஒரு துணிச்சலா பேச முடியாது. அந்த ஸ்பீச் நீங்க இப்ப கூட பாருங்க, நீங்க வந்து அந்த படம் வந்து மொழிமாற்றம் செய்யப்பட்டு கூட உங்களுக்கு கிடைக்கலாம். நீங்க பாருங்க, அந்த கிரேட் டிக்டேட்டர் படத்துல கிளைமாக்ஸ்ல வந்து அவர் பேசுற ஸ்பீச் வந்து உலகம் முழுக்க மக்கள் கேட்பாங்க. அந்த ஸ்பீச்சை கேட்கும் பொழுது அப்படி ஒரு மனித நேயமும், மக்களை நேசிக்கணும், உழைப்பை நேசிக்கணும், உலக தொழிலாளர்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடாது, எல்லாரும் மனிதர்கள் தான். இந்த போர், இந்த நாடு பிடிக்கிறது, இது எல்லாமே எதுக்குடா, இதெல்லாம் பண்ணாதீங்கிறத அதை ஸ்ட்ரைட்டான வார்த்தையில சொல்ல மாட்டார். ஆனா அவர் அந்த ஸ்பீச்சில் அப்படி இருக்கும், அவருடைய பேச்சு, அந்த மனிதநேயம் அப்படி இருக்கும். நீங்க ஒவ்வொரு படம், அவர் படங்கள் பூராமே இன்னைக்கு பொக்கிஷங்களா இருக்கு. அதாவது பண்ணி கூட 10 குட்டி போடுதும்பாங்க, ஆனா அது வந்து இருக்கிறதில்ல. ஆனா ஒரு கிண்டி ரேஸ் குதிரை தான் 50 கிலோ ஜாக்கி தூக்கிட்டு போகும். ஆனா கழுதை வந்து பாத்தீங்கன்னாக்க அது வந்து 500 கிலோ தூக்கிட்டு போகும். ஆனா அது வந்து 5 ரூபா கூலியா இருக்கும், ஈவினிங்ல அடிப்பாங்க. ஆனா கிண்டியில இருக்கிற குதிரை, ரேஸ்ல ஓடுற குதிரை 50 கிலோ ஜாக்கியை தூக்கிட்டு ஓடி போய் 5 லட்சம் 10 கோடின்னு அது அடிக்கும். அப்ப சார்லி சாப்ளின்ங்கிறவர் ஒரு பெரிய ரேஸ் குதிரை அப்படிதான் சொல்லணும். அவ்வளவு ஒரு காஸ்ட்லியானவர், அவ்வளவு ஒரு உயர்ந்தவர். அவர் எல்லாம் எதுலையுமே தாழ்ந்து போகல. அவர் கடைசி காலத்துல லைம் லைட் வரையில வந்து அவர் வந்து எந்த படங்கள்லையும் வந்து அவர் வந்து தன்னுடைய படைப்பை வந்து அதை அறகுறையா சொல்றதோ இல்ல அந்த படைப்பை வந்து ஏனதன் எடுக்கிறதோ கிடையாது. ஒரு முழுமையான கலைஞன். அவர் நடிகர்னு சொல்லலாம். நீங்க அவர் வந்து சிறந்த மனிதன் சொல்லலாம், சிறந்த இயக்குனர் சொல்லலாம், சிறந்த கதாசிரியர், சிறந்த திரைக்கதையாசர், சிறந்த கம்போசர், சிறந்த டைரக்டர், எல்லா வகையிலுமே அவர் வருவார். இன்னைக்கு மட்டும் அவர் உயிரோடு இருந்தாருன்னு வச்சுக்கல, சார்லி சாப்ளின் வந்து இன்னைக்கு உயிரோட இருந்த ஒரு படம் the great dictator படமோ அல்லது வந்து த கிட் சிட்டி லைஃப் இந்த மாதிரி படங்கள் எடுத்தாருன்னா ஆஸ்கார்ல இருக்கிற அத்தனை அவார்டும் 15 அவார்டும் அவருக்கு தான் கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு சிறந்த கலைஞன். அந்த சிறந்த கலைஞனை வந்து எல்லாரும் நம்ம வந்து கொண்டாடணும். இந்த பிறந்த நாள்ல அவரை பாராட்டணும். இந்த ஏப்ரல் 16ங்கிறது வந்து நம்ம ஊர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அது ஏதோ ஒரு நாள் மாதிரி இருக்கும். ஆனா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சினிமா நேசிக்கக்கூடிய, மனிதனத்தை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் சார்லி சாப்ளினோட இந்த பிறந்த நாள் மிக ஒரு சிறந்த நாள். இந்த நாள்ல அவர் எங்கிருந்தாலும் இறைவனின் பாதங்களில் இருப்பார், துயிலுருவார். அவருடைய நினைவை நம்ம போற்றுவோம். அதுபோல படைப்புகளை கொடுக்க நம்ம நினைச்சோம்னாலே அதுல பாதி அளவுக்கு அல்லது அதுல ஒரு 20% படமா நம்ம அந்த கருத்துக்களை, அந்த மனிதநேயத்தை நம்ம சொல்லணும்னு நினைச்சனால நம்ம மாபெரும் படங்களை வரும். அவருடைய படங்களை பாருங்க, அவரை கொண்டாடுவோம். வணக்கம், நன்றி.